அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு நல்ல செய்தி கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் அநேகருக்கு தெரியாதனால் இதை தெரியப்படுத்துகிறேன். அதாவது நாகர்கோவில், அதாவது கன்னியாகுமரி பேராயத்துக்கு புதிதாக ஒரு பேராயர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பதவியேற்றிருக்கிறார்கள். அதே போல திருச்சி தஞ்சாவூர் திருமண்டலத்திற்கும் பேராயர் நியமிக்கப்பட்டு அவர்கள் அருட்பொழிவு பெற்றிருக்கிறார்கள். அவர் யார் என்றால், கன்னியாகுமரி டயசிஸ்ல வந்து ரைட் ரெவரண்ட் கிறிஸ்டோபர் விஜயன் என்கின்றவர். அவரை குறித்து விசாரிக்கும் போது ஒரு சிலர் சும்மா அவர் அப்படி செய்தார் இப்படி செய்தார் என்று குறை கூறுகிறார்கள். குறை கூறப்படாத அந்த மனிதர்கள் ஒருவர் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் பெரும்பான்மையோர் நல்ல ஒரு மனிதர் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஆன்மீக அணியின் சார்பாக வாழ்த்துதலை, பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளோ நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு இப்படி ஒரு அருமையாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதுல என்ன ஒரு பியூட்டி என்று சொன்னால், அவர்கள் 4 பேர் போட்டியிட்டார்கள் என்றால் அதுல முதல் மதிப்பெண் பெற்று, அதாவது வாக்கு பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல திருச்சி தஞ்சூர் டயசிஸ்ல ரெவரண்ட் சாமுவேல் ராஜதுரை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர்களை குறித்து நான் விசாரித்த பொழுது நல்ல ஒரு மனிதர் என்று சொல்கிறார்கள். ஆகவேதான் மக்கள் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அவரும் போட்டியிட்டதில் முதலாவது வெற்றியாளராய் இருக்கிறார். ஆகவே இதை நான் கருத்தில் கொள்ளும் பொழுது, நான் சிலவர்களிடம் பெரியவரிடம் விசாரிக்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார், நான் சொன்னேன், இந்த வருகிற சினாடு எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங்ல இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அதாவது யார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் மதிப்பெண் எடுக்கிறார்கள், வாக்கு பெறுகிறார்களோ அவர்களை நாம் பேராயராக தெரிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அப்படி செய்யும் பொழுது பணப்பட்டுவாடா இருக்காது. இப்ப பாருங்க, நாம மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பேராயருக்கு வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நான்காவது இருக்கிறவர், இரண்டாவது இருக்கிறவர் பணத்தை கொடுத்து அவர் அந்த வெற்றியை பறித்துக் கொள்கிறார், பேராயர்ங்கிற பதவியை பறித்துக் கொள்கிறார். இதை நாம் நீக்க வேண்டும். இதற்கு எல்லாரும் ஒற்றுமையோடு, சினாடு மெம்பர்ஸ் எல்லாரும் ஒற்றுமையோடு, சினாடு எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் ஒற்றுமையோடு செயல்பட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதுல ஒரு சின்ன இக்கனாவும் இருக்குதுங்க. சிலங்க வாக்குக்கு பணம் கொடுத்து ஓட்டுல ஜெயிச்சு வந்துருந்தாங்க, ஆனா அவருக்கு நிறைய கரப்ஷன்காரங்களா இருக்காங்கன்னு சொல்லி இப்படியும் ஒரு ரிமார்க் வருகிறது. ஆனாலும் வாக்கு அளிக்கிறவங்க நீங்க பணத்திற்காகவோ வாக்களிக்காமல் அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய இயல்பான சுவாபம் மற்றும் அவருடைய பேச்சு திறமை, அவருடைய பாடல் பாடக்கூடிய தாளந்துகள், பிரசங்கியுடைய தாளந்துகள், இவை எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து உண்மையுள்ளவர் என்று அறிந்து நீங்கள் வாக்களித்து அவர் வெற்றி பெற வைக்கும் பொழுது, நான் சொல்கிற பிரகாரம், அதாவது அதிக வாக்கெடுத்து யாரு வெற்றி பெற்றாலும் அவர்கள்தான் பேராயராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். இதுதான் திருமண மக்களுடைய அனைவருடைய விருப்பம். இப்படி பண்ணும் பொழுது எதுவுமே கரப்ஷன்ஸ், லஞ்சம் போவதற்கு வாய்ப்பில்லை. இப்போ பிரதானமான ஒரு காரியம், அது இந்த யார் சாமுவேல் ராஜதுரை பேராயர் அவர்களுக்கும் என்னுடைய ஆன்மீக அணியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக கோயம்புத்தூர்ல ஏற்கனவே ஈரோடு டயசிஸ்ல நம்ம போராடி பிரின்ஸ் கால்வின் அவரை வந்து நம்ம வரக்கூடாதபடி நம்ம தடுத்து நிறுத்தினோம். அது நாம் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை, எல்லாம் வல்ல இறைவன் ஏக சக்கராதிபதியாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் இந்த யுத்தத்தை செய்து முடித்தார். அதற்கு கதாபாத்திரமாக நம்மை உபயோகப்படுத்தினார். இப்பொழுது திரும்பவும் நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் திருமணத்தில் உள்ள 650 பாஸ்டேட் சபைகள்ல இருந்து நீங்க என்ன செய்யுங்க, பெட்டிஷன்ஸ் வந்து பிரதம பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கு அனுப்ப சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அனுப்பியிருக்கிறேன் என்று என்னோடு கூட தொடர்பு கொண்டீர்கள். ஆனாலும் இதை விட்டுவிட வேண்டாம். இப்பொழுது இந்த கோயம்புத்தூர் டயசிஸ்லையுமே முதன்மையாக வாக்கு பெற்றவர் ரெவரண்ட் பர்னபாஸ் அவர்கள். இவர்களை பேராயராக தெரிவு செய்ய வேண்டும். இதை நான் இந்த விண்ணப்பத்தை ரூபன் மார்க் ஐயாவுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். உங்களுடைய பதவி காலம் இன்னும் ஒரு இரு வாரத்திற்குள் நிறைவடைகிறது. இந்த நல்ல செயலை செய்துவிட்டு நீங்கள் ஓய்வு பெற வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு மூன்றாவது கணவரை உடைய இரண்டாவது மனைவி உடைய இல்லீகலாக மேரேஜ் செய்யப்பட்ட இந்த பிரின்ஸ் கால்வினை நீங்கள் வந்து பேராயராக தெரிவு செய்தால் நிச்சயமாக இது தேவனிடத்திலிருந்து கோபாக்கினை இறங்கி வரும். ஏற்கனவே ஈரோடுல அவரை கைகழுவி விட்டுட்டீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு அவர் பர்சனலா அவருக்கு எதிரி கிடையாது. அந்த இம்மார்ல டிசிப்ளினரி படி நம்முடைய CSI synod, CSI TA அந்த டிசிப்ளினரி ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து இல்லீகல் மேரேஜ் செய்திருக்கிறார். இந்த மேரேஜ் உறுதிப்படவில்லை. இவர் என்ன பண்ணிருக்க, இவருக்கு இந்த மேரேஜ் மீது வழக்கு இருக்கிறது. கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர் என்ன பண்ணிருக்கிறார், திரும்ப திருவட்டார்ல போய் ஒரு சப்ரெஜிஸ்டாரை ரெடி பண்ணி அவருக்கு இவைகள் எல்லாவற்றையும் மறைத்து அங்கு இன்னொரு திருச்சபை, அதாவது கோயம்புத்தூர்ல அவர் திரும்ப செய்யப்பட்ட ஆலயத்தை காட்டாமல் ஒரு சின்ன கிராமத்தில் உள்ள திருச்சபையில திருமணமானது போல பொய்யான தகவல்களை கொடுத்து சப் ரெஜிஸ்டார் திருமண சான்றிதழ் வாங்கியிருக்கிறார் என்று நான் கேள்விப்பட்டோம். அவருக்கும் நாங்கள் நிறைய பேர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம். அவருடைய பதவி போய்விடும், அரசு அதிகாரி அவர். ஆகவே இப்படிப்பட்ட இல்லீகல் மேரேஜே அவர் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் அரசு பதவியிலிருந்து வெளியே போக டிஸ்மிஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே அவருக்கும் நாங்கள் பெட்டிஷன்ஸ் அனுப்பியிருக்கிறோம். ஆகவே இதை கவனத்தில் வைத்து இந்த இம்மாரல், அதாவது டிசிப்ளினர்ல குறை சொல்லக்கூடிய வகையில், அதாவது இன்னொருத்தர் மனைவி, அதாவது அவர் டைவர்ஸ் செய்யவில்லை, அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார், அவருக்கும் இந்த இவருடைய பிரின்ஸ் கால்வின் இப்பொழுது வைத்திருக்கிற அந்த துணைவியா அல்லது கீப்பாட்சில அந்த அம்மாவுக்கும் விவாகரத்து ஏற்படவில்லை. ஆகவே அவர் சிறையிலிருந்து கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். இவங்க இருவரும் சேர்ந்துதான் அந்த தவறை செய்துவிட்டு, நான் வெளியே இருந்தால்தான் உங்களை வெளியே சிறையிலிருந்து கொண்டு வர முடியும் என்று சொல்லி ஏமாற்றி இந்த பெண்மணி அந்த கணவரை ஜெயிலுக்குள்ளே ஆயுள் கைதியாக வைத்துவிட்டு இந்த பெண்மணி வெளியே வந்துவிட்டது. வந்துவிட்டு இன்றைக்கு பிரின்ஸ் கால்வினோடு கைகோர்த்திருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், பிரின்ஸ் கால்வினுக்கு நான் எதிரி கிடையாது, அவர் பேராயர வருவதற்கு நான் தடையே கிடையாது. ஆனால் இந்த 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 அம்மாவை உதறி விட்டு வந்தால் நல்லது. அதே போல எத்தனையோ டைவர்ஸ் ஆனவங்க, சாரி விடோயர் இருக்காங்க, கணவரை இழந்த பெண்மணிகள் இருக்கிறாங்க, இல்ல வயது மூப்புல கல்யாணமே ஆகாதவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பக்தி நிறைந்த ஒரு பெண்மணியை திருமணம் செய்து கொள்வதை விட்டுவிட்டு எவருக்கிட்டயோ இருந்த ஒரு மனைவியை தூக்கி கொண்டு வந்து அதுல யாரு தீமோத்தேயு bishop தான் இதுல A1 accused, அவர் தான் ப்ரெஷரைஸ் பண்ணி அந்த அறிக்கையை வாசிக்க சொல்லியிருக்கிறார். அந்த அவ்வளவு சான்றிதழ்களும் அவளுடைய ரெக்கார்ட்ஸும் என்கிட்ட இருக்கிறது. ஆகவே இப்படி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற ஒரு டிசிப்ளினரியை கை கொள்ளாத இந்த ஒரு பிரின்ஸ் கால்வினுக்கு நீங்கள் பேராயர் தெரிவு செய்யக்கூடாது. இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ரூபன் மார்க் ஐயா இதை செய்ய மாட்டார். ஆனால் இவர் பெர்னாண்டோ சத்தியராஜாவை கைக்குள்ள வைத்து எப்படியாகிலும் உள்ளே வர வேண்டும் என்று விரும்புகிறார். பெர்னாண்டோ சத்தியராஜா அவர்களுக்கும் நான் சொல்கிறேன், தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு தவறான முன் உதாரணம் உள்ள ஒரு மனிதரை நீங்கள் பேராயரை வைத்தால் வாலிபர்கள், இனி வரும் வாலிபர்கள் 25 வயது பையன் 50 வயது ஒரு வயசானவங்கள எதிர்த்த வீட்டில் உள்ளவங்கள நான் கூட்டிட்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைனா நீங்க வைத்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம், தவறான முன் உதாரணம் வந்துடக்கூடாது என்பதற்கு தான் நான் இவ்வளவு தூரம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி எனக்கும் பிரின்ஸ் கால்வினுக்கும் எந்தவித கருத்து வேறுபாடோ போட்டி பொறாமையோ எதுவுமே கிடையாது. எங்கு சென்றாலும் அவரை கைகோர்த்து நான் பேச போகிறோம். ஆனால் இந்த பேராயர் என்கிற ஒரு புனிதமான ஒரு பதவியை வந்து அவர் வகிக்க கூடாது. எதற்காக? இந்த ஐடா என்கிற சகோதரியை வெளியே நீக்கிவிட்டு அவர் வைக்கட்டும். ஏன்னா அவர் இன்னொருவருக்கு உரிய சொத்து, அவர் சிறையில் இருக்கிறார், ஆயுள் கைதியாக, அவர் விவாகரத்தும் பெறவில்லை. ஆகவேதான் நாங்கள் இதை எதிர்ப்பு கொள்கிறோம். இது வந்து அவருக்காக நாங்கள் எதிர்ப்பு கொடுக்கவில்லை, இனிவரும் தலைமுறையில் இது தவறு வரக்கூடாது என்கிற ஒரே நல்ல நோக்கத்திற்காக இதை எதிர்ப்பு கொடுக்கிறோம். தயவு செய்து ரூபன் மார்க் ஐயா அவர்கள் இதை கருணை கூர்ந்து கிருபை கூர்ந்து இந்த விஷயத்துல நீங்க ஒரு நல்லதொரு முடிவெடுத்து, அதாவது முதலாவது வரிசையில் வெற்றி பெற்று அதிக வாக்குகள் பெற்ற ரெவரண்ட் பர்னபாஸ் அவர்களை நீங்க நியமிங்க. பர்னபாஸ் அவரோடு நான் பேசவில்லை, அவரை தொடர்பு கொள்ளவில்லை, அவரை முகமுகமாய் பார்த்ததில்லை. ஆனாலும் அவர் முதலாவது வரிசையில வெற்றி பெற்றிருக்கிறார். ஏற்கனவே நாகர்கோவில் கன்னியாகுமரியில முதலாவது வரிசையில வெற்றி பெற்றவரை நீங்கள் தெரிவு செய்தீர்கள். திருச்சி டாஞ்சூர்லையும் முதலாவது மதிப்பெண் பெற்ற வாக்கு பெற்றவர்களை நீங்கள் தெரிவு செய்தீர்கள். அதே போல இந்த கோயம்புத்தூர்லையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூவருக்காக நாம் நம் கருத்தோடு ஜெபிப்போம். விசேஷமாக கோயம்புத்தூர் டயசில நல்ல ஒரு அந்த முதன்மையான வாக்கெடுத்த பர்னபாஸ் ஐயா அவர்கள் தெரிவு செய்யும்படி நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதே போல இந்த புதிதாய் வந்த பேராயர்களுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், ஜாதிப்படி நீங்க செயல்பட வேண்டாம். யாருமே எந்த ஜாதி தலைவர்களையும் நீங்கள் ஆலயத்திற்குள் ஆலய ஃபங்க்ஷனுக்குள் நீங்க அழைக்காதீங்க. நிறைய நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அசிங்கமாக இருக்கிறது. சென்னை பேராயத்தில் நடந்த கதையெல்லாம் இப்பொழுது பார்த்தோம். அம்பேத்கர் தினத்தன்று அவர் போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார், அதை வணங்குகிறார். அதெல்லாம் தவறு அல்லவா? நம் வேதம் என்ன சொல்லி இருக்கிற? மோசேக்கு ஆண்டவர் தம்முடைய விரலினால் எழுதி கொடுத்த கற்பலைகளை என்ன கொடுக்கப்படுகிறது? மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழே உள்ள தண்ணீரிலும் உள்ள உருவத்திற்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தையால் நீ உருவாக்கவோ அவை நமஸ்கரிக்கவோ கூடாது என்று சொல்லி. அப்படி என்றால் அம்பேத்கரை நமஸ்கரிப்பது ஒரு விக்கிரக வணக்கம். இதெல்லாம் தவறான முன் உதாரணத்தை சென்னை பேராயர் செய்திருக்கிறார். அவர் அறிந்து செய்தாரோ அறியாமல் செய்தாரோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஜாதி தலைவர்களை நீங்க உள்ளே கொண்டு வராதீங்க. அப்படி வந்தீங்கன்னா திரும்ப எல்லா பகுதியிலும் ஒவ்வொரு ஜாதி தலைவர் வந்துட்டாங்கன்னா அசிங்கமாயிரும். அதனால ஜாதி தலைவர்கள், அதாவது கட்சி தலைவராக இருக்கலாம், அவர்கள் ஒரு ஜாதியை வைத்து ஒரு தலைவராக வரும் பொழுது அவர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை synod அலுவலகத்தை அழைத்து அவர்களுக்கு கொட்டு தம்பட்டபலம் அடித்து நீங்க செய்வது ஒரு தவறான ஒரு கருத்து. கிறிஸ்டியானிட்டிக்குள்ள ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது என்பது எல்லாருடைய விருப்பம், தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே ஜாதி பார்க்காமல் நல்லபடியாக நீங்கள் திருமணத்தை நடத்த வேண்டும். ஊழல் செய்யாதபடி நீங்க நடத்துங்க. எப்பொழுதும் கழுகு கண்கள் போல தேவனுடைய கண்கள் உங்களை உலாவி சுற்றி கொண்டிருக்கிறது. அதே போல காட்ஃப்ரே நோபல் உயிரோடு இருக்கும் அளவும் என்னுடைய கண்களும் உங்களை சுற்றி கொண்டிருக்கும். திருச்சபை மக்களுடைய கண்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறது. நீங்கள் தவறு செய்யாதீங்க. திருச்சபையில ஒரு அங்குல இடத்தை விற்கிறதுக்கு நாங்கள் விடமாட்டோம், லீஸ் கொடுக்க விடமாட்டோம். ஏற்கனவே விற்ற இடங்களை மீட்டெடுப்பதற்கு நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஆகவே தொடர்ந்து நம்ம திருமண வளர்ச்சிக்காக ஜெபிப்போம். வருகின்ற இந்த மாதத்தோடு எல்லா ஜனவரி 15 எல்லா மாடரேட்டர் பீரியட் முடிகிறது. அதே போல Fernando Satyanraja general secretary period முடிகிறது. நல்லதொரு தலைவர்களை கர்த்தர் நம்முடைய திருமணத்தை காப்பாற்றி கொண்டு வருவதற்கு உதவி செய்யும்படி நம்ம எல்லாரும் கருத்தோடு ஜெபிப்போம், ஒன்றுபடுவோம் ஆன்மீக அணியோடு. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.